அவர்நெஞ்சு அவர்காதல் கண்டும் எவன்நெஞ்சே நீயெமக்கு ஆகாதது. உறாதவர் கண்ட கண்ணும் அவரைச் செறாரெனச் சேறியென் நெஞ்சு. கெட்டார்க்கு நட்டாரில் என்பதோ நெஞ்சே நீ பெட்டாங்கு அவர்பின் செலல். இனியன்ன நின்னொடு சூழ்வார்யார் நெஞ்சே துணிசெய்து துவ்வாய்காண் மற்று. பெறாஅமை அஞ்சும் பெறின்பிரிவு அஞ்சும் அறாஅ இடும்பைத்து என் நெஞ்சு. தனியே இருந்து நினைத்தக்கால் என்னைத் தினிய இருந்தது என் நெஞ்சு. நாணும் மறந்தேன் அவர்மறக் கல்லா என் மாணா மடநெஞ்சில் பட்டு. எள்ளின் இளிவாம் என்று எண்ணி அவர்திறம் உள்ளும் உயிர்க்காதல் நெஞ்சு. துன்பத்திற்கு யாரே துணையாவார் தாமுடைய நெஞ்சம் துணையல் வழி. தஞ்சம் தமரல்லர் ஏதிலார் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி.